Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு வளமையாக சொல்கிற அதே எனர்ஜியோட சொல்லிடலாமல் இருக்குது. எங்களோட பிரதேசமே ஒரு கொலையால் ஆடி போயிருக்குது. அதாவது லண்டனில் இல்லை, என் சொந்த ஊர் வவுனிக்குளம். மல்லாவியை சேர்ந்த சஜீவன் என்று சொல்கிற ஒரு தம்பியை என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் கொலை செய்து போட்டு வவுனிக்குளம் வயலுக்கு தண்ணி போகிற அந்த வவுனி குளத்துலேருந்து தண்ணி போகிற துருசுன்னு சொல்கிறது, அந்த துருசுக்குள்ளே கொண்டு போய் இறந்தவற்ற உடலை போட்டுக்கிறாங்க. எப்போன்னு சொன்னால் இப்போ ஒரு மூணு நாளைக்கு முதல்ல. அப்போ ஏன் இந்த வீடியோவை செய்கிறேன்னு சொன்னால் இது ஒரு விழிப்புணர்வோடு செய்கிறேன். உண்மையாக என் எந்த வீடியோ எதை நீங்கள் ஷேர் பண்ணாட்டிக்கும் பரவாயில்ல, இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. பணம் எல்லாத்தையும் செய்யுமன்றதுக்கு இந்த கொலி ஒரு உதாரணம். அந்த தம்பி அடுத்த நாள் கனடா போகிறதுக்கு விசா கிடச்சி அடுத்த நாள் கனடா போகிறதுக்காண்டி ரெடியாகி போகிறதுக்கு தயாராகி கொண்டு கேட்கல. காசுகள் கொடுக்கல் வாங்கல்கள் நிறைய நடந்திருக்குது. தம்பியும் நிறைய பேருக்கு காசுகள் கொடுத்துக்கிறார், தம்பிக்கும் நிறைய பேர் காசு கொடுக்குமதி இருந்திருக்கு. இன்னுமே கொலையாளியை கண்டுபிடிக்கல. விசாரணை போலீஸ் வந்து சொல்லியிருக்கு விசாரிக்கிறோம்னு சொல்லி. இன்றைக்கு பொடியை என்ன சொல்கிறது போலீஸ் கொடுத்து இன்றைக்கு பொடி தாட்டுட்டாங்க தாட்டுக்கிறாங்க. எப்படி மருத்துவ பரிசோதனை அறிக்கை சொல்லியிருக்குது, அவரை வந்து வாய்க்குள்ள துணி அடைஞ்சு துணியால் கழுத்தை சுற்றி கழுத்தை நசிச்சுத்தான் கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்லி அடித்து கொண்டிருக்கிறாங்க, கழுத்தை நசிச்சண்டு. அந்த கொலையான தம்பி வந்து ஒரு புலியான நபரோ அல்லது ஒரு புலியான கூட்டு சேர்ந்து இந்த கஞ்சா ர ரக்ஸுகள் அப்படி பாவிக்கிற ஆளாண்டு விசாரித்து பார்த்தனான் அப்படியான கெட்ட வழக்கங்களும் அவருக்கு இல்லை. அந்த படியன் வந்து கோயில் குளம் பக்தி என்று சொல்லி அவ்வளவு திரிகிற ஆள். இந்த மல்லாவி முருகன் கோயிலின்ற சூரன் போருக்கு அந்த சூரனை மேலே இருந்து ஆட்டுறதெல்லாம் அந்த தம்பி தான். அது அவங்களோட பரம்பரை அவங்களோட தாத்தா செய்து தாத்தாக்கு பிறகு அவர் செய்கிறான்னா அப்படி அவ்வளோ ஒரு பக்தியான தம்பி. ஏன் இந்த வீடியோ செய்கிறேன்னா காசோட கையாளுற நீங்கள், காசுல கையாளுற நீங்கள் ரெண்டு பேர் மூன்று பேருக்கு தெரியும். ஒரு ஆள்கிட்ட காசு வாங்க போகிறீங்க அல்ல கொடுக்க போகிறீங்கன்னா யாருக்கோ சொல்லிட்டு போங்க காசு வாங்க போகிறோம், அல்லது கா ஆக்களோட போங்க. இந்த தம்பி நாளைக்கு விடிய வெளிக்கிறோம் இரவு போயிருக்கிறார், எங்கேயோ சொல்லியிருக்கிறார், டொலர் மாற்ற போகிறோன்னு தான் சொல்லியிருக்கிறார். சில பேர் சொல்கிறாங்க காசு வாங்க போகிறோன்னு சொல்லி. இப்போ என்னென்னு சொல்லி இந்த வரைக்கும் தெரியலை. இனி போலீஸ் ஃபோனை செக் பண்ணி அல்லது யார் செய்தது எப்படி செய்திருக்கிறார்னு சொல்லி ஆரம்பத்தில் சொல்லியிருந்தாங்க. ஆளை அடித்து போட்டு கொலை செய்து துருசுக்க போட்டுன்னு சொல்லியிருந்தது. அப்புறம் போலீஸுன்ற விசாரணை எப்படி வந்துட்டு கொண்டா வேறு எங்கேயோ வச்சு கொலை செய்து கொண்டா போட்டுட்டு இப்போ இன்னுமே நூறு வீதமாக தெரியலை. பட் கொலை செய்யப்பட்டிருக்கு, தற்கொலை செய்யலை தம்பி. அந்த தம்பி தற்கொலை செய்யலை, கொலை செய்யப்பட்டு அந்த போ உடம்பை மறைக்கிறதுக்காண்டி வேக்கால் திறந்திருந்த வேக்கால் துருசுக்குள்ளே போட்டு அதை கீழே உள்ள துருசு தண்ணி போகிற கம்பிக்குள்ளே போய் அது புறத்திருந்து புறத்திருக்கு பண்ணுறபடியாக என்று செய்துக்கிறாங்க.
அதால் வெளிநாடுகள்லேருந்து போகிற நீங்கள், மெயினாக தான் வெளிநாடுகள்லேருந்து போகிற நீங்கள், உங்களுக்கு தான் இந்த வீடியோ. கவனம், அங்கே போய் தனியாக தெரியாதீங்கோ. இப்போ அங்கே நாடு இருக்கிற நிலைமையில் கொலை ஒரு ஒரு லட்சம் ரூபா காசுக்கு கூட கொலை செய்கிற நிலைமையில தான் நாங்கள் நாட்டில் இது போகுது. அப்படி நடந்திருக்கு. படிக்கின்ற கையில் இருபது லட்சம் ரூபா காசு இருந்திருக்கு டொலர் மாற்றுறதுக்குன்னு சொல்லி. அந்த காசு இல்லை, போட்டிருந்த சங்கிலி இல்லை, கைச்சங்கிலி இல்லை, மோதிரம் மட்டும் இருந்திருக்கு பொடியில். அப்போ நகை பணம் காசுக்காண்டி கொலை செய்கிற நிலைமையில் வந்துடுது. பொருளாதார சிக்கலால். அது பழைய அரசாங்கம் இருந்த, அதாவது எங்கட அரசாங்கம் விடுதலை புலிகள் இருந்த காலத்தில் இப்படி ஒரு கொலை நடந்திருந்தால் இத்தனைக்கு கொலையாளி கண்டுபிடிக்கப்பட்டு எங்கேயோ சந்தியிலையோ அல்லது ஒரு லைட் போஸ்ட்லேயோ எங்கேயோ ஆளை சுட்டு கட்டி தொங்க விட்டுருப்பாங்க, இல்லை சுட்டிருப்பாங்க. இத்தனைக்கு கொலையாளி பிடிபட்டிருப்பார். அந்த காலங்களில் இரவு பன்னெண்டு ஒரு மணி ரெண்டு மணி என்றால் கூட ஒரு பொம்பளை பிள்ளை நடுரோட்டில் நடந்து போகக்கூடிய நிலைமை இருந்தது. இப்போ ஒரு ஆண்மகன் பதினோரு மணிக்கு போன ஆண்மகனை காண இல்லை. ஏண்டாப்பா யோசித்து பாருங்கள், நாடு எங்கே போயிட்டுதுண்டு. புலம்பெயர்ந்த பிறந்த நாடுகளில் இருந்து போகிற நீங்கள் கவனமாக போங்கோ, கண்டவாட்டுக்கு தனியாக தெரியாதீங்கோ. காசுகளோட நகைகளோட இங்கே வெளிநாடுகளில் இருந்து போகிற நீங்கள் நாய்ச்சங்கிலி மாதிரி சங்கிலிகளையும் கழுத்தில் போட்டுக்கொண்டு பெரிய சிறப்பை மாதிரி பெண்டனையும் தொங்க விட்டுக்கொண்டு போய் ஊரில் போயிருந்து படம் காட்டுற நீங்கள் உங்களோட உயிர்களுக்கு உத்தரவாதம் இல்லை. உங்களோட ஆடம்பரங்களை இஞ்ச காட்டுங்க, அங்கே கொண்டே காட்டாதீங்க. அங்கே உள்ளவங்களை சாதாரணமாக நல்லா இருக்கிறவனையும் நீங்கள் ஆடம்பரம் காட்டி அவங்கள கொலை ஆடுறாக்காதீங்க. இது வெளிநாட்டிலேருந்து போகிற உங்களுக்கு. வெளிநாட்டிலேருந்து போகிறீங்களா, சொந்த பந்தங்களை பார்க்க போகிறீங்களா, சுற்றி ஊரை சுற்றி பார்க்க போகிறீங்களா, பார்த்துட்டு வாங்க. நாய்ச்சங்கிலி மாதிரி சங்கிலி, எருவு மாட்டு காட்டுற சிறப்பு மாதிரி பெண்டன், கையில் கா எல்லாம் போட்டு பெரிய நங்கூரங்களை போட்டு கொண்டு தெரியாமல் அளவோடு போய் அளவோடு சுற்றி பார்த்துட்டு வாங்க. கொலையாளி கண்டி கண்டுபிடிக்கப்படணும். இந்த வவுனிக்குளம்ன்றது பெரிய ஒரு வவுனிக்குளத்துக்கு வரலாறு இருக்குது, மல்லாவிக்கு வர வரலாறு இருக்குது. இந்த இயேசு குரு சப்ஜிய காலங்களில் இந்த மல்லாவி வவுனிக்குளம் தான் இந்த ஒட்டுமொத்த மக்களையும் அடைக்கலம் கொடுத்து அவ்வளவு மக்களுக்கும் இடம் கொடுத்து அந்த காலத்தில் கூட இப்படி கொலைகள் நடக்கல. இப்போ ஒரு தரம் இல்லாமல் ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே இருக்கிற நேரத்தில் கூட இப்படி ஒரு கொலை நடந்திருக்குது. அந்த இறந்த உயிர் ஆத்மா சாந்தி அடையணும். இந்த வீடியோ எதுக்கு எடுக்கிறது காரணம் கூட, இது ஒரு சவக்காலை, வெள்ளைக்காரர்கிட்ட ஒரு பழைய காலத்து சவக்காலை, ஆத்மாக்கள் உறங்குற இடம். அந்த ஆத்மாக்கள் அந்த ஆத்மாக்களாவது இந்த கொலையாளியை கண்டுபிடிச்சி கொலையாளியை நிரூபித்து அந்த இறந்த குடும்பத்துக்கு ஒரு நீதியை கொடுக்கணும். அதே போல் அந்த இறந்த குடும்பத்தின் குடும்பத்துக்கு ஒரு மக்கள் பக்கத்துணையாக இருந்து அந்த கவலையிலிருந்து அவர்கள் மீண்டு ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும். என்ன ஒரு உயிர் இழ உயிரை இழந்தால் அது அந்த அந்த இழப்பு வந்து எல்லாருடைய ஒரு எதையுமே ஈடு செய்யாது ஒரு உயிர் இழப்புன்றது. தயவு செய்து இப்படியான வேலைகளை செய்யாதீங்க. இது இப்படி செய்தீங்கன்னு சொன்னால் அது அது ஏற்றுக்கொள்ள முடியுதில்லை. ஒரு உயிர் உயிர் இழக்க இழப்புன்றதை ஏற்றுக்கொள்ள முடியுதில்லை. கதைச்சி வீடியோகளுக்கு இல்லை முடிக்கிறேன். Keddije Kili உதவும் ஒரு கதையண்டு. நன்றி.